நோற்று சுவகம் புகுகின்ற அம்மனாய் நோற்று சுவகம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாட்ட துழாய் முடி நாட்ட துழாய் முடி நாராயணன் நம்மால் நாட்ட துழாய் முடி நாராயணன் நம்மால் போட்ட பறை தரும் புண்ணிய நாள் பண்டோரு நாள் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டோரு நாள் கூட்டத்தின் வாய் வீழ்ந்த கும்பகருணனும் கூட்டத்தின் வாய் வீழ்ந்த கும்பகருணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்றனல் உடையாய் அருங்கலமே ஆற்றனல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து இரவேலோரம் பாவாய் தேற்றமாய் வந்து இரவேலோரம் பாவாய் நோற்று சுவகமோ.